துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு புரட்டாதி மாத பலன்களுடைய தொடர்ச்சி. அந்த தொடர்ந்து மகரம், கும்பம், மீனராசியின் பலன்களை பார்ப்போம். இப்போ மகர ராசி பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்கு டெம்பரவரி குரு பார்வை, அதாவது கடகத்துக்கு அதிசாரமாக வரக்கூடிய பார்வை எட்டு பத்து இருபத்தைந்து அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னு பன்னெண்டு இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தோராம் தேதி வரை மிதுன குரு கடகத்திற்கு அதிசாரமாக வந்து சேருகிறது. அந்த அதிசார குருவினுடைய பார்வை மகரத்தில் படுகிறது. இப்ப இருக்கிற குரு நிரந்தர குருவினுடைய பார்வை படவில்லை. டெம்பரவரியா ஒரு குரு வருது இல்லையா கடகத்துக்கு, அந்த பார்வை அந்த காலகட்டங்களில் படும்போது அந்த காலம் மகர ராசிக்கு சுபிட்சமான காலம். இப்போ குருவினுடைய பார்வை விரயசாந்த பட்டுனுது. மிது மிதுனத்தில் இருக்கிற குரு இப்ப விரயசாந்த பார்த்துனுது. ஸோ விரயம்னா சுப விரயங்களை தரும். எப்பயுமே பன்னெண்டாம் இடத்த குரு பார்த்தா சுப விரயங்களை தரும். அப்போ சுப விரய குரு பார்வை பார்த்தா சுப விரயங்கள் தரும். அடுத்த ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் ராசியை பார்க்க போது அது நன்மை தரும். இப்போ பெர்மனண்டா மிதுனத்தில் இருக்கிற குரு தனஸ்தானத்தையும் பார்த்து கொண்டிருக்குது. இப்ப தனஸ்தானத்தையும் குரு பார்க்குது, விரயஸ்தானத்தையும் குரு பார்க்குதுன்னா ரெண்டுத்தையும் கோத்து ஒரு பலன் சொல்ல முடியும். அதாவது வரவை கொடுத்து செலவை செய்து விடுகிறது. தனஸ்தானத்தை குரு பார்க்குதுன்னா வரவு வரும், செலவு ஸ்தானத்தை குரு பார்த்து செலவுகள் வரும். அப்போ இந்த செலவை ஈடுகட்டக்கூடிய விஷயத்தில் தனம் வரும். அப்ப மகர சாதி ராசிக்காரர்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம், அதை செலவும் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி அவங்களுடைய இன்னொரு பார்வை வந்து மகர ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ பாருங்க, பத்தாவது வீட்டை நிரந்தர பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறது. பத்தாவது வீடு ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்துக்கு மகர ராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு நிரந்தரமா பார்த்துன்னு இருக்குது, டெம்பரவரியா இல்லை. அந்த ரெண்டு மாசம் கிடையாது, இது நிரந்தரமா. டிசம்பர் மாசம் மறுபடியும் மிதுனத்துக்கு போய் பார்க்க தான் போகுது. கடகத்துல இருக்கிறது ரெண்டு மாசம் வரைக்கும் தான், அக்டோபர் நவம்பர் தான். அதுக்கப்புறம் டிசம்பர் மாசம் மறுபடியும் போயிடாது. அந்த நிரந்தர குரு பத்தாம் வீடு ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறது, தனஸ்தானத்தையும் பார்க்குது, விரயஸ்தானத்தையும் பார்க்குது. அப்போ தனஸ்தானம் தொழிலால் மேம்படுகிறது. தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாதிக்கிறத செலவு பண்றாங்க. ஸோ பத்தாம் இடம் சம்பாதிக்கிறது, அது தனமாக பெருகும். அந்த தனத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி, சுப விரயமாக இருப்பதால் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இந்த துலாம் ராசியை பார்க்கறதுனால நகைகளை வாங்கிக்கலாம். ஆபரணம் அப்படின்றது சுக்கிரன் வீடு, ஆபரணம் பொருட்கள். சுக்கிரன்னா டிவி, என்ஜாயபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கும், எல்லாம் என்ஜாய் பண்ணுற விஷயமா இருக்கும். மிக்சி, ஏதாவது டிவி, எல்இடி, இந்த மாதிரி எது ஒன்றாலும் வாங்கிக்கலாம். ஆடம்பர பொருட்களை பார்த்து கொண்டிருப்பதால் அவர்கள் ஆடம்பர செலவை கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதனால சுப விரயங்களாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொள்ளலாம். அதுக்குரிய வருமானம் கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா நிச்சயமா சம்பாதிக்கிற இடத்தையும் குரு பார்க்குது, தனஸ்தானத்தையும் குரு பார்க்குது, அதை ஈடு கட்டக்கூடிய விரயஸ்தானத்தையும் பார்க்கறதுனால நீங்கள் சம்பாதித்து விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். இது குருவினுடைய பார்வை. இப்போ மாசம் ஃபுல்லா இருக்க போற புர புரட்டாசி மாசம் சூரியனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அஷ்டமாதிபதி சூரியன். முதல்ல அஷ்டமாதிபதின்னு சொன்னாலே அஷ்டம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பொருளா வச்சுக்கோங்க. அஷ்டமாதிபதி கஷ்டத்தை தரக்கூடிய சூரியன் நைன்த் பிளேஸ்ல போயிடுறாரு. அப்பா, அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயே இருந்தார். அஷ்டமத்தை கொடுக்குற அஷ்டமாதிபதி சூரியன் இது ஆவணி மாதம் ஃபுல்லாக அங்கே தான் இருந்தார். இப்போ அவர் ரிலீஸ் ஆகி ஒன்பதாவது மாதத்துக்கு புரட்டாசி மாதத்துக்கு நைன்த்து பிளேஸில் வந்துடுறார். கொஞ்சம் நிம்மதி பெருமை விட்டு விட்டு கொள்ளலாம். ஏன்னா இந்த நைன்த்து பிளேஸில் பா அந்த நைன்த்து பாக்கியாதிபதி புதன் அங்கே இருப்பதால் அஷ்டமாதிபதி சூரியனோட பாக்கியாதிபதி புதனும் சேர்ந்திருப்பதால் இந்த பலன்களிலிருந்து மாறுபட்டு நல்ல பலன்களை புரட்டாசி மாதம் அனுபவிக்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனால் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். அது லாபஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல பலன்கள் ஏற்படும். ஏன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி பத்துல வந்துச்சு, அதனால நல்ல விஷயமா ஓ எட்டாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் வந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அஷ்டமாதிபதி நைன்த்து பிளேஸ் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் வருவதால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியா சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிரன் மகர ராசிக்கு ஒன்பது பத்து இருபத்தஞ்சு வரைக்கும் சிம்மத்தில் இருக்குது, அக்டோபர் ஒன்பது வரைக்கும். அது எந்த வீட்டுக்குரிய கிரகம்னா மகர ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது வீட்டுக்கு ஓனர். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்தாவது வீட்டுக்கு ஓனர். ஸோ அஞ்சு பத்துக்குரிய சுக்கிரன் சிம்ம ராசியிலே இருக்கிறார். அதாவது மகர ராசிக்கு எட்டாம் அஷ்டமத்தில் இருக்கிறார். அஞ்சு பத்துக்குரிய விஷயம். அப்ப அஞ்சு வந்து புத்திரஸ்தானம் சொல்லலாம், பத்து ஜீவனஸ்தானம். அப்ப இந்த இடத்துல பசங்களால பெருசா எதிர்பார்க்க முடியாது, லாபம் தொழில் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அங்க கேது இருக்குது அஷ்டமத்துல. அதனால இதை ஆனால் புரட்டாதி மாதம் அது ஒன்பதுக்கு வந்து விட எதிர்பார்க்கலாம். அப்ப புரட்டாசி மாசத்துல இதனுடைய பலன்கள் மாறுபட்டு விடும். அதனால மகர ராசிக்கு நல்ல இடத்துல இருக்கு. அதனால இந்த மகர ராசிக்கு தப்பித்துக் கொள்வார்கள். அடுத்தபடியா இதே சுக்கிரன் மறுபடியும் கன்னிக்கு வரப்போகுது. இந்த கன்னி வந்து ஒன்பதாவது வீடுன்னு சொன்னேன் இல்லையா? கன்னி ஒன்பதாவது வீட்டுக்கு வருது. எது ஒன்பதாவது வீட்டுக்கு வருதுன்னா அஞ்சு பத்துக்குரியவர் பாக்கியஸ்தானத்துல வர்றாரு. அப்போ இதனுடைய மைனஸ் பாயிண்ட் எல்லாம் இது தாராளமா காப்பாத்திக்குது. மகர ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, அஞ்சு பத்துக்குரிய அதிபதி இதுவரை எட்டில் இருந்தது, அஷ்டமத்தில் இருந்தது. பத்தாம் தேதி பத்து பத்து இருபத்தைந்து முதல் அது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வருவதால் நம்ம பத்த பசங்க மூலமா நல்ல லாபத்தை அனுபவிக்கிறது, இல்லைன்னா அவங்க எஜுகேஷனுக்காக செலவு பண்றது, அவங்களுடைய உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்கறதுக்காக சில செலவுகளை, நல்ல செலவுகளை, அவங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துக் கொள்வது நல்ல செலவுகளை செய்து கொள்வது, ஆகமத்தில் நல்ல ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு சுக்கிரன் வருவதால் அது நீச்சமாக இருந்தாலும் அஷ்டமாதிபதி நீச்சமாவது ஒரு விதத்தில் நல்லதுதான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து அஞ்சு பத்துக்குரிய அதிபதி நீச்சமா இருக்கு இல்லையா, அதனால் நீச்சமானாலும் பரவாயில்லை, நல்லதுதான். ஆக மொத்தத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த இந்த புரட்டாதி மாத பலன்களை சேர்த்து பார்த்தோம். இப்போ நம்ம கும்பராசிக்கு வருவோம். இப்போ கும்ப ராசிக்கு முதல்ல ஒரு மாச கிரகம் சூரியன் எப்படி இருக்கு? கும்பராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு கலத்திரஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி பார்ட்னர், அது மனைவியா இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த பார்ட்னர் இடத்துல இருக்கிற சூரியன் ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதி அஷ்டமத்தில் வருகிறது, கன்னி ராசியில் வருகிறது. அப்போ மனைவியோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அஷ்டமாதிபதி. ஏன்னா ஏழு வந்து அஷ் கலத்திரஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் வருவதால், ஒருவேளை அஷ்டமத்தில் இருக்கிறத குரு பார்த்தா நன்மை கிடைக்கும். ஆனால் குரு பார்க்காதே, அது இண்டிவிஜுவலாக தனியாக வந்து உட்கார்ந்து இல்லைங்களா? அப்போ சூரியன் அஷ்டமத்தில் வருவதால் மனைவி விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்களோடு கொஞ்சம் வம்பல் கொடுக்குறாது, கொஞ்சம் நல்லபடியாக கவனிச்சுக்கணும். அவங்கள அவங்க போக்கிலேயே விட்டுடணும். ஒன்று, இந்த சூரியன் எட்டில், அதாவது ஏழுக்குரிய எட்டில் அஷ்டமத்தில் வருவதால் கவனம் தேவை ஆச்சுங்களா? அடுத்தபடியா இந்த மிதுன குரு, அதாவது பெர்மனன்ட் குரு கும்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது, பெர்மனண்டா பார்த்துருக்குது இந்த ரெண்டு மாசத்தை தவிர. அப்போ இந்த கும்ப குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ராசிக்கு துலாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒன்பது பதினொன்னு ராசி. அப்ப நிரந்தர குரு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் பாக்கியங்கள் பெருகும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபங்கள் பெருகும். அது கும்ப ராசியையே பார்ப்பதால் ராசி ஏழரை சனி அனுபவிச்சுருக்காங்க இல்லையா, இப்போ அது ஜென்ம சனி அனுபவிக்கிறாங்க. கும்பத்துல சனி இருக்கு. வாக்கியப்படி அது மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் மீனத்திற்கு போகிறது. திருக்கணிதப்படி மாறி இருக்கலாம், அது நாம் எடுத்துக்கொள்வதில்லை. நாம வாக்கியத்தை பார்க்கறதுனால வாக்கியப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் சனி பெயர்ச்சி ஆகிறது. அதுவரை கும்பராசிக்காரர்களுக்கு அது ஜென்ம சனியாகத்தான் இருக்கும். ஜென்ம சனி வக்ரமாய் இருக்கிறதுனால ஒருவேளை இந்த வக்ர சனி அவர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுமானா, ஆனா குரு அந்த வக்ர சனியா இருந்தாலும் சரி அந்த சனியையும் பார்த்து கொண்டே இருப்பதால் அதிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அதனால கும்பராசிக்கு ஜென்ம சனி பெரும் எதுவும் பண்ணாது, அவர்கள் நன்றாக இருக்கலாம். குரு பார்வை ராசி மீது பதிவதால் அவர்களுக்கு சனியை பற்றி பயம் இல்லை ஆச்சுங்களா. அப்போ கும்பராசிக்கு பெர்மனன்ட் குருவால எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனா டெம்பரரியா கடகத்துக்கு போகுது இல்லையா, அப்ப அந்த கடக குரு வந்து கும்பராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்க போகுது. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தையே பார்ப்பதால் கும்பராசிகள் குடும்பத்துல வருமானம் பெறும். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வாக்கு தனம் குடும்பம் மேன்மையுறும். அதே நேரத்தில் இந்த குரு பன்னிரெண்டாம் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரயங்கள் செய்து கொள்ளலாம், சுப விரயங்களை செய்து கொள்ளலாம். அதே நேரத்துல பத்தாம் வீடு, அதாவது கும்பராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்தாம் வீட்டையும் டெம்பரவரி குரு பத்து பன்னெண்டு ரெண்டு, இந்த பத்தாம் வீட்டை டெம்பரவரியா ரெண்டு மாசம் குரு பார்ப்பதால் அந்த இடத்தில் தொழில் மேன்மைகள் ஏற்படும். அதான் ஆக மொத்தத்துல பெர்மனண்டா குரு லாபஸ்தானத்தை பார்க்குது, டெம்பரவரியா குரு பத்தாம் இடத்தை பார்க்குது. அதனால பத்தாம் இடம் பதினோராம் இடம் நல்லாதான் ஆகுதே தவிர அது கெட்டு போல. அதனால கும்பராசிக்காரர்கள் இந்த பயிற்சியின் மூலமாக இந்த கிரக மாற்றத்தினால பலன்களை அடையலாம், இந்த சூரியனாலும் பலன்களை பெறலாம். இப்போது மீன ராசிக்கு பலன்களை பார்ப்போம். இப்போ மீன ராசிக்கு டெம்பரவரி குரு பார்வை, இந்த பார்வை போட்டிருக்க பாருங்க. கடகத்துல இருக்கிற ரெண்டு மாச குரு டெம்பரவரியா மீன ராசியை பார்க்க போகிறது. எட்டு பத்து இருபத்தைந்து முதல் இருபத்தொன்னு பன்னெண்டு வரை அதிசார கதியாக குரு பார்வை மீன ராசிக்கு படுகிறது. அப்ப மீன ராசிக்கு சொந்த வீடே குரு வீடு தான்.
ஸோ குரு குரு வீட்டை உச்ச குருவே பார்ப்பதால் மீனராசிக்கு நல்ல மேன்மை கிடைக்கும். சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். வெளி ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, பிறந்த இடத்த விட்டு வேற இடத்துல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த மீனராசி நல்ல பலன்களை கூடுதலாக கொடுக்கும். அடுத்தபடி அந்த டெம்பரவரி குரு மீனராசி பதினோராம் இடத்தை பார்க்குது, லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்ப லாபஸ்தானம் வலுப்பெறும். பதினோராம் மூத்த சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த மூத்த சகோதர வழியிலும் குரு பார்வை பதிவு அவர்களும் நன்றாக இருப்பார்கள். அடுத்தபடியா ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது. ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு அப்புறம் ஒன்று. அப்போ இந்த ஒன்பதாம் வீட்டையும் குரு டெம்பரவரி குரு, அதாவது அதிசார குரு கடகத்திலிருந்து பார்ப்பதால் இந்த ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், தந்தையால் அனுகூலம், தந்தை நலன் பாதுகாக்கப்படும், பாக்கியஸ்தானம் பாதுகாக்கப்படும். அதனால இந்த ஒன்பது பதினொன்று மீனராசி இந்த மூன்பதையும் பார்ப்பதால் இந்த டெம்பரரி ரெண்டு மாச குரு இவர்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். இப்ப இருக்கிற நிரந்தர குரு, அதாவது மிதுனத்துல நிரந்தரமா இருக்குது, அங்கிருந்து தான் டெம்பரவரியா வருதே தவிர நிரந்தரமா இருக்க போறது மிதுனத்துல தான். அப்ப இந்த மிதுன குரு நிரந்தர குரு பெர்மனண்டா துலா ராசியை பார்க்குது. துலா ராசி அவங்களுக்கு எட்டாவது இடம் பெர்மனண்டா, அது ஆயுள் ஸ்தானம், அஷ்டமாதிபதி. அஷ்டம இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு கஷ்டங்கள் வராமல் காப்பாற்றிவிடும். அடுத்தபடியா எட்டு பத்து, அப்ப எட்டாவது பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானாதிபதி. ஜீவனஸ்தானத்தை பார்த்தனால மீனம் ஜீவனஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தை தப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி நிரந்தர குரு பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானத்தை பார்க்கிறது, சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அப்போ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. இப்போ மீன ராசிக்கு நாலுல குரு இருக்குல்ல, சாதாரணமா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுலாம் குரு பலம் உள்ள இடங்கள் சொல்றோம். அப்போ இந்த மீன ராசிக்கு நாலுல குரு பலம் இல்லாத இடத்தில் குரு இருப்பதால் இவங்க ஏதாவது படிக்கிற விஷயமா இருந்தா கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்னா புதன் வீட்டுல குரு இருந்தா உயர்கல்வி ஸ்தானம், மீனராசிக்கு நாலாவது இடம் உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி ஸ்தானத்துல போய் இந்த இடத்துல முயற்சி எடுத்து படிக்கக்கூடாது, ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கணும். இல்லைன்னா இந்த இடத்துக்கு வரும்போது அது ஆரம்பிக்கலாம். அதனால இந்த குரு புதனுக்கு அகைன்ஸ்ட் எதிரி. அதனால இது நாலாம் வீடு உயர்கல்வி ஸ்தானத்துல, சுகஸ்தானத்துல, வாகன ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த மூன்று விஷயங்களையும் இந்த பீரியட்ல பயன்படுத்திக்கலாமே தவிர இந்த பீரியட்ல கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது. அப்போ இது வரைக்கும் இந்த மீனராசிக்கு குருவால் ஏற்பட்ட பலன்களை பார்த்தோம். இப்போ சுக்கிரன், இந்த மீன வீ மீன ராசிக்கு மூணாவது வீட்டுக்குரியவன் சுக்கிரன் தான். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மூணு எட்டுக்குரிய அதிபதி சுக்கிரன் இப்ப சிம்மத்துல, அதாவது சிம்மன்றது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறுல இருக்குது. மூணு எட்டுக்குரிய அதிபதி ஆறுல இருக்குது. ஆறாம் வீட்டுக்குரிய அதிபதி எட்டில் இருப்பது நல்லது. கெட்டவன் கெட்டில் கிட்டும் ராஜயோகம்.
அதே மாதிரி மூணுக்குரிய அதிபதி மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்போ மூணு எட்டுக்குரிய மறைவு ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் மறைவு ஸ்தானமான ஆறாம் இடத்தில் இருந்து நல்லதுதான். அதனால் சுக்கிரனால இவர்களுக்கு எந்த கெடுதியும் ஏற்பட போவதில்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் வந்து பத்து பத்து இருபத்தைந்து முதல் அது ஏழாவது வீட்டுக்கு வருகிறது. ஏழாவது வீட்டுக்கு வரும்போது கூட நீச்சமாகி இருக்கிறது. மூணாம் வீட்டுக்குரிய அதிபதியும் எட்டாவது வீட்டுக்குரிய அதிபதியும் நீச்சமாகி ஏழு இருப்பதால் இங்கேயும் அவர்களுக்கு சுக்கிரனால் நீச்ச பலனுக்கு பதில் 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 அது நன்மையான பலன்களை செய்துவிடும். அதனால் சுக்கிரனாலும் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. அதே நேரத்தில் மீனத்திற்கு நாலாம் வீட்டுக்குரியவன் புதன் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த இடத்துல ஏதாவது டெம்பரரி எஜுகேஷன், டெம்பரரி சர்டிஃபிகேட் வாங்கணும்னா ஏதாவது குறைந்த கல்வியை படித்துக் கொள்ளலாம். அது ஆறு மாதம் கோர்ஸ்ன்னு படிப்பாங்க இல்லையா, ஒரு வருஷம் கோர்ஸ், அது மாதிரி படித்துக் கொள்ளலாம். அந்த படிப்பில் கவனம் தேவை. டிகிரி படிப்பாக படிக்காமல் சர்டிஃபிகேட் கோர்ஸ் படிச்சுக்கலாம். ஏன்னா இந்த நாலாம் வீட்டுக்கு உயர்கல்வி ஸ்தானாதிபதி இந்த இடத்துல ஏழுல இருக்கிறதால அவர் மனைவியை கூட படிக்க வைக்கலாம். ஏழு பார்ட்னர், ஸோ பார்ட்னர் மூலமாக கூட இவர்கள் நாலேஜை பெற்றுக்கொள்ளலாம். அவருக்கு ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் கற்றுக் கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது அக்கௌண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இல்லை அவங்களை எஜுகேட் பண்ணுறது, எஜுகேஷன் துறையில் விடுறது, படிக்க வைக்கிறது, இதெல்லாம் மீனராசிகள் மனைவியை எஜுகேட்டட் பண்ணலாம், படிப்பதற்கு உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அதனால இந்த மீனராசிக்கு குருனுடைய தற்காலிக பலன்களையும் பெர்மனண்ட் பலன்களையும் புதனால் ஏற்படும் பலன்களையும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பலன்களையும் ஒவ்வொன்றாக பார்த்தோம். இதுவரை பனிரெண்டு ராசிக்குரிய பலன்களை புரட்டாசி மாத பலன்களை சொல்லும்போது அந்த புரட்டாசி மாதத்தை தாண்டியும் சில கிரகங்கள் இருக்கிறது, அதை பற்றியும் விரிவாக பார்த்தோம். கட்ட ரீதியாக எப்படி எப்படி அந்த பலன்கள் தரும் என்பதை விரிவாக பார்த்திருக்கிறோம். இதுல இப்போ மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் புரட்டாசி மாச பலன் சொல்வதற்கு முற்படும் போது அதை தாண்டியும் கிரக பயிற்சி நடைபெறுவதால் அந்த பலன்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக நேரிடுகிறது. இப்ப இனிமேல் என்ன பண்ண போறோம்னா, இப்போ எந்த கிரகம் பயிற்சியாவதோ அந்த கிரகம் பயிற்சிக்கு முன்பாக சொல்லிவிட்டால் நன்றாக இருக்கும். நம்ம சொல்லிக் கொடுக்கும் போது நம்மளுடைய சொல்லிக் கொடுக்கிற லோடும் குறைஞ்சிரும், பார்க்கிற உங்களுக்கும் ஈஸியா புரியும். இப்போ சுக்கிரன் ஒன்பது பத்து இருபத்தஞ்சு வரைக்கும் இங்க இருக்குது. அது பத்து பத்துக்கு மாறினா பத்து பத்துக்கு முன்னாடி சுக்கிரனை பத்தி சொல்லிடலாமே. அது இந்த புரட்டாசி மாசம் கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லும்போது நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற லோடு அதிகமாகுது, கேட்கறவங்களுக்கும் எல்லாத்தையும் ஒரு கதம்பம் மாதிரி சொல்லும் போது புரியாம கூட போயிடும். அதனால இனி வரும் காலங்களில் பெயர்ச்சி ஏற்படும் கிரகங்களின் பெயர்ச்சிக்கு முன்னாடியே அதை பற்றிய பலன்கள் சொல்லப்படும்.
இதுவரை சொல்லப்பட்ட பலன்களில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், தெளிவுகள் வேண்டும் என்றால் நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக சொல்லலாம். அந்த கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லப்படும் பதிவுகளை பொறுத்து உங்களுக்கு பதில்கள் அதே வழியில் அனுப்பப்படும். இதுவரை தங்களிடம் சொல்லி உரையாற்றியது தங்களின் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். கிரகங்களின் பயிற்சி பலன்களை நீங்கள் உயரிய பலன்களாக அனுபவித்து சந்தோஷமடைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.